ඊයේ ඔබතුමා ජනාධිපතිතුමා හම්බුණානේ 6 වෙනි වරට. කොහොමද සාකච්ඡා මොන වගේ මට්ටමක්ද?
නෑ, ඊයේ තිබුණේ.
இல்லை, வாராந்தம் நடைபெறும் கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றது. குழு ஒன்றை நியமித்துள்ளனர். அதில் நானும் கலந்து கொண்டிருந்தேன்.
සහභාගී වෙනවා.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කියලා තියෙනවා පොදුජන පෙරමුණට එතුමාගේ ස්ථාවරය ඉදිරි ජනාධිපතිවරණය හෝ එතුමාගේ ස්ථාවරය ජූන් මාස 16 ට කලින් 16 දැනුම් දෙනවා කියලා.
18 වෙනිදා එයා අවුරුදු
18ஆம் தேதி அவரது 3 வருட பதவிக்காலம் நிறைவடைகின்றது. அதற்கு முன்னர் கூறவும் முடியும். சிலவேளை இந்திய தேர்தல் நிறைவடைந்த பின்னர் கூறவும் முடியும்.
ඉවර වුණාට පස්සේ.
இதேவேளை இந்த வருடம் செப்டம்பர் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் 16ஆம் திகதிக்கும் இடையே ஜனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று அறிவித்தது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி மற்றும் வேட்புமனு திகதியை அறிவிப்பதற்கான அதிகாரம் ஜூலை 17ஆம் திகதியின் பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இது தொடர்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
නෑ නෑ, කවුරුත් ජනාධිපති වන්න
இல்லை இல்லை, எவரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு திகதியை வழங்கவில்லை. அது இலங்கையின் சட்டம். அதனை புதிதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவிக்க வேண்டியதில்லை. அதாவது சட்டத்தின்படி மேற்கொள்ள வேண்டிய விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டாபய ராஜபக்ச சத்திய பிரமாணம் செய்த திகதியிலிருந்து பார்த்தால் அடுத்த தேர்தலை நடத்த வேண்டிய திகதி எமக்கு தெரியும் அல்லவா?
දවස මොකද්ද කියන එක.
பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டிய தேவை பசில் ராஜபக்சவுக்கு இருந்தாலும் ஜனாதிபதி அந்த தீர்மானத்தை எடுத்தால் மீண்டும் பாரிய பொருளாதார நெருக்கடி உருவாகும் சூழ்நிலை காணப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார்.
බසිල් රාජපක්ෂ මහත්මයාට ඕන කරලා තියෙනවා පාර්ලිමේන්තුවේ බහුතරයක් කියනවායි කියලා පාර්ලිමේන්තුව විසිරවන්න ඕනේ.
பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இருப்பதனால் பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்ற தேவை பசில் ராஜபக்சவிற்கு இருக்கின்றது.
එහෙම පාර්ලිමේන්තුවේ බහුතර
பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை உறுப்பினர்களின் இணக்கத்துடன் பாராளுமன்றத்தை கலைப்பதாக இருந்தால் அதற்கு எமது எவ்வித எதிர்ப்பும் இல்லை. எனினும் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டிற்கேற்ப பாராளுமன்றத்தை கலைப்பதாக இருந்தால் அது தவறு. பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதாக உறுதி வழங்கியே ஜனாதிபதி அதிகாரத்திற்கு வந்தார். எனவே டொலர் கடன் மறுசீரமைப்பை ஜூன் மாதத்துக்கு முன்னர் செயற்படுத்த வேண்டும். உலக வங்கி, நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற அமைப்புகளில் இருந்து எமக்கு கிடைக்க வேண்டிய கடன் தவணைகள் இன்னும் கிடைக்கவில்லை. எனவே ராஜபக்ச தரப்பினரை பாதுகாப்பதற்காக முதலாவதாக பொது தேர்தலை நடத்துவது அல்ல ஜனாதிபதியின் பொறுப்பு என்பதை கூறுகின்றேன். அவர் எமக்கு கூறியதை போன்று கடன் மறுசீரமைப்பை மேற்கொண்டு ஜூன் மாதத்திற்கு முன்னர் நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துங்கள். அத்துடன் அதற்கு முன்னர் தேர்தல் ஒன்றை நடத்துவதாக இருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துங்கள் என்பதை நினைவுபடுத்துகின்றோம்.
තියෙනවා නම් ඡන්දයක් ඊට කලින් පළාත් පාලන ඡන්දය තියන්න.
இதனிடையே மாற்றத்துக்கான இளைஞர் அமைப்பினரும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
දැන් අපිට පැහැදිලි නැති කාරණයක් තියෙනවා. ඇයි මැතිවරණ
தேர்தலை நடத்தினால் இந்த காலப்பகுதிக்குள்ளேயே நடத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்ட திகதியொன்றை கூறாமல் தேர்தல்கள் திணைக்களம் அவசரமாக ஊடக அறிக்கையொன்றை விடுத்தமைக்கான காரணம் என்னவென்பது எமக்கு விளங்கவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போதும் இதே முறைமை பின்பற்றப்பட்டது. தேர்தல் நடத்தப்படும் என ஆரம்பத்தில் கூறப்பட்டது. பின்னர் நிதி இல்லை என கூறப்பட்டது. அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் காலப்பகுதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு அறிவிப்பு சீக்கிரமாக தொடர்பில் சிறியதொரு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் நிறைவு பெறும் வரையிலும் கடன் மீளச் செலுத்தப்படும் வரையிலும் தேர்தலை தற்போது நடத்தப் போவதில்லை என்ற நிலைப்பாட்டிலேயே கடந்த காலங்களில் அரசாங்கம் இருந்தது. ஜனாதிபதியும் அதனையே கூறிக்கொண்டிருந்தார். இவ்வாறான பின்புலத்திலேயே தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த கருத்தை கூறியுள்ளது. எது எவ்வாறாக இருப்பினும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று எதிர்காலத்தில் நடத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படுமாயின் அது ஜனநாயகத்தை மீறும் செயலாகும். இதனூடாக நாட்டில் பாரதூரமான நிலைமை ஏற்பட முடியும்.
රටේ බරපතල තත්ත්වයක් නිර්මාණය වෙන්න පුළුවන් එකක්.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் செயற்பாட்டு மத்திய நிலையம் பத்தரமுல்ல ரஜமால்வத்தையில் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ
கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக பெரேரா உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதுடன் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பங்கேற்றார்.
සච්ච වජ්ජේන දේවා රක්ඛන්තු සබ්බදා දේවා රක්ඛන්තු සබ්බදා මහා කාරුණිකෝ නාථෝ හිතාය සෝරෙත්වා පාරමී සබ්බා පත්තෝ සම්බෝධි ඒතේන සච්ච වජ්ජේන හෝතු තේජ ජයන්තෝ බෝධියා මූලේ.
கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என இதன்போது மீண்டும் தெரிவிக்கப்பட்டது.
එතකොට දැන් පොදු
பொதுஜன பெரமுனவில் இருந்து பொது வேட்பாளரா அல்லது கட்சியிலிருந்து களமிறக்குவது யார் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதா?
ඉදිරිපත් වෙන්නේ කවුද කියලා. තීන්දුව ජූනි මාසේ 18
අපි ඉක්මනට ගන්න ඕන. දැන් ඔයලා කිව්වනේ ගන්න කියලා.
நாம் மிக விரைவில் தீர்மானிக்க வேண்டுமென நீங்கள் அல்லவா கூறினீர்கள்?
කිව්වනේ ගන්න කියලා ඉක්මනට ඉතින් අපි ගන්න.
ජූනි මාසේ 16 වෙනිදා,
අපි පක්ෂ නායකත්වයට කියන්න.
ඒ කියන්නේ ජූනි මාසේ 16 වෙනිදා කියනවා කියලා එහෙම තීරණයක් අරන් තියෙද?
නෑ තාම එහෙම මම දන්නේ නෑ.
இல்லை, அது எனக்கு தெரியாது.
ඒක ඊට ඉස්සෙල්ලා ගත්තොත් හොඳ.
அதற்கு முன்னர் தீர்மானம் எடுத்தால் சிறந்தது.
இளம் தலைவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவீர்களா?
ඔව් ඉතින් අපි දැන් දීලා තියෙනවනේ.
ஆம், நாம் வழங்கியுள்ளோம் அல்லவா?
වෙන පක්ෂවල දුන්නේ නෑනේ ජාතික සංවිධායකම මොකක්වත්.
மற்ற கட்சிகள் வழங்கவில்லை அல்லவா?
අඩු ගානේ දැන් අපි ඒක දීලා තියෙනවා කාන්තාවකට දුන්නා අපේ භාණ්ඩාගාරිකම.
நாம் ஆக குறைந்தது தேசிய அமைப்பாளர் பதவியை வழங்கியுள்ளோம். எமது கட்சியின் பொருளாளர் பதவியை பெண் ஒருவருக்கு வழங்கியுள்ளோம்.
ඉතින් දැන් තව අතාරින්න දෙයක් නෑ අපිට.
தற்போது விட்டுக் கொடுக்க எதுவும் இல்லை.
ඔක්කොම අතාරලා තියෙන්නේ තව.
நாம் அனைத்தையும் கைவிட்டுள்ளோம்.
தான் தாமரை மொட்டுடன் இணைந்து பயணிக்க தயார் என்று ஜனாதிபதி கூறினால் அவரா வேட்பாளர்?
ඒක ඉතින් දන්නේ නෑනේ.
அது எனக்கு தெரியாது.
ඒක පක්ෂය තීන්දුව කරන්න.
அதனை கட்சியை தீர்மானிக்க வேண்டும்.
தீர்மானம் எடுப்பதிலே தாமதம்.
ඒක ප්‍රමාද
தாமதம் என்பதனாலே அவசரப்படுகிறோம். நீங்கள் கூறும் வரை தாமதம் என்பது எமக்கு தெரியவில்லை.
විච්ච අපිට තේරුන්නේ නෑ ඔයලා
ரணில் விக்ரமசிங்கவுடன் பயணிக்க வேண்டாம் என உங்களுக்கு சிலர் கூறுகின்றார்களா?
இல்லை, அவ்வாறு இல்லை. தாமதமே ஏற்பட்டது.
අපේ ප්‍රමාදය තමයි උනේ.
சிரமமான காலத்தில் ஏன் நீங்கள் கட்சியின் தேசிய அமைப்பாளர் பதவியை விட்டுக் கொடுத்தீர்கள்?
இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நீங்கள் அல்லவா கூறினீர்கள்?
தற்போதைய ஜனாதிபதியுடன் இணைந்து பயணிப்பீர்களா அல்லது பொதுஜன பெரமுன தனியாக பயணிக்குமா?
වෙනුවෙන් ඕන කෙනෙක් එක්ක එකතු වෙන්නත් කැමතියි, වෙන් වෙන්නත් කැමතියි.
நீங்களா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர்?
நாம் ஒரு கட்சியில் உள்ளோம்.
கட்சியிலிருந்து உங்களுக்கு அழைப்பு கிடைத்துள்ளதா?
அதனை கட்சியை தீர்மானிக்கும்.
நீங்கள் இங்கு வந்துள்ளீர்கள்?
அவ்வாறு கேட்க முடியும். அனைவருக்கும் வருமாறு கூறினர். அதனால் இன்று வந்தோம்.